Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை அண்ணாசாலையில் உள்ள ஹோட்டல் சர்மனி அரங்கில் அகில இந்திய அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு சார்பில் தென்பகுதி மண்டல தேசிய செயற்குழு கூட்டம் தேசிய தலைவர் பெ. கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், அரசு ஊழியரான எங்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அரசு துறையில் ஊர்தி ஓட்டுநர் பணி காலியாகும் நிலையில் உடனுக்குடன் அந்த காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். ஊர்தி ஓட்டுநர் பணிக்கு தற்காலிக ஊழியரை பணி அமர்த்துவதை முற்றிலுமாக அரசு தவிர்த்திட வேண்டும். மத்திய அரசு வழங்குகின்ற வீட்டு வாடகை தொகை போல் மாநில அரசும் வழங்க வேண்டும். அதேபோல் இதர சலுகைகள் அனைத்தும் மத்திய அரசுக்கு இணையாக சம வேலைக்கு சம ஊதியம் மாநில அரசு வழங்கிட வேண்டும். அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த செயற்குழு கூட்டத்தில் அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆர். சப்தால் கவுசிக் மற்றும் தென்பகுதி மண்டல தேசிய நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.